வணக்கம் தோழி, நலமாக இருக்கீங்களா? நம்ம சேனலில் karbam தொடர்பாக நிறைய பதிவுகள் பார்த்துட்டு வரோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு, கருப்பையில் அதாவது கருக்குழாயில் வந்து அடைப்பு இருந்துச்சு அப்படின்னா அறுவை சிகிச்சைகள் எதுவுமே இல்லாமல் ரொம்ப சிரமப்படாமல் சில விஷயங்களை செய்தாலும் நிச்சயமாக நம்மளால் கரு உண்டாக முடியும். அது என்ன அப்படிங்கிறத பார்த்துடலாம். வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா பண்ணிக்கோங்க தோழி. karbam தொடர்பாக இன்னும் நிறைய விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இப்போ நம்ம வீடியோ பார்த்துடலாம். ஒரு பெண்ணுக்கு கருப்பை எவ்வளோ முக்கியமோ அதை விட முக்கியமானது கருக்குழாய். ஏன்னா ஒரு கரு உருவாகிற இடமே வந்து கருக்குழாய் தான். உருவான கருவை தாங்கி பிடிக்க தான் நமக்கு கருப்பை வந்து பயன்படுது. அந்த இடத்துல நமக்கு பிளாக் வந்துருச்சு கருக்குழாயிலே அப்படின்னும் பொழுது கரு உண்டாகிறதுக்கு வாய்ப்பே இல்லாமல் போயிடுது. உங்களுக்கு எந்த அளவில் இந்த கருக்குழாய் அடைப்பு இருந்தாலும் சரி, நீங்கள் செய்ய வேண்டியது கொஞ்சம் பொறுமையாக இருக்கணும். ஏன்னா மற்ற அதாவது பிசிஓடி இந்த மாதிரி பிரச்சனையை வந்து சரி செய்கிறத காட்டிலும் கருக்குழாயில் இருக்கக்கூடிய அடைப்பு சரி செய்கிறதுக்கு கொஞ்சம் நாளாகும். அதனால தான் நிறைய பேர் வந்து அறுவை சிகிச்சையை செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து முடிவெடுத்துருவோம். ஆனால் அறுவை சிகிச்சைகள் எதுவுமே இல்லாமல் இப்போ வந்து உங்களுக்கு கொஞ்சமாக தான் பிளாக் இருக்குது அப்படின்னா ஒரே மாதத்தில் இது பலன் கொடுக்கும். இல்லை கொஞ்சம் அதிகமான இடங்களில் வந்து இருக்குது, நிறைய 2-3 பிளாக் வந்து இருக்குது அப்படின்னும் பொழுது ஒரு 3-4 மாதங்கள் எடுக்கும் பொழுது நிச்சயமாக இது வந்து பலன் கொடுக்கும். என்னன்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு முன்னாடி நான் நிறைய பதிவில் இதை பற்றி சொல்லியிருக்கேன். கல்யாண முருங்கை இலை இதோடைய சாறை வந்து பீரியட் டைமில் நம்ம காலையில் எம்டி ஸ்டொமக்கில் எடுத்துக்கலாம். இல்லை சில சமயத்தில் வந்து இது வந்து ஒத்துக்காது, சிலருக்கு கொஞ்சம் டயரி ஆகிற மாதிரி இருக்கும், கொஞ்சம் வயிற்று வலி வர மாதிரி இருக்கும். ஸோ இந்த மாதிரி ப்ராப்ளம்லாம் இருக்கிறவங்க கல்யாண முருங்கை இலை எடுத்துக்க முடியல, இல்லை அந்த இலை கிடைக்கல அப்படின்னக்கூடியவங்க நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு பொருளையே ஈஸியாக வந்து பயன்படுத்தலாம். அது வந்து சோம்பு தான், பெருஞ்சீரகம் சொல்லுவாங்க இல்லையா, இதுதான். இதை வந்து கஷாயமாக நம்ம குடிச்சிட்டோம் பீரியட்ஸ் டைமில் அந்த காலையில் நேரத்தில் எம்டி ஸ்டொமக்கில் இந்த சோம்பு கஷாயம் நம்ம குடிச்சிட்டோம் அப்படின்னா கருக்குழாயில் இருக்கக்கூடிய அடைப்பு மட்டும் கிடையாது, கருப்பையிலேயே ஏதாவது அழுக்குகள் தேங்கி இருக்குது அப்படின்னா அதுவும் வந்து கம்ப்ளீட்டாக வந்து க்யூர் ஆகிடும். இன்னும் சொல்லப்போனால் குழந்தை பெற்ற தாய்மார்களுக்கு கருப்பையை கிளென்ஸ் பண்ணுறதுக்காக, கருப்பையை டீடாக்ஸ் பண்ணுறதுக்காக இந்த கருஞ்சீரக கஷாயத்தை வந்து கொடுப்பாங்க. அதே போல் டெலிவரி பெயினில் இருக்கக்கூடியவங்களுக்கும் வந்து இதை வந்து கொடுப்பாங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கருப்பையில் இருக்கக்கூடிய அழுக்குகளை வெளியே தள்ளக்கூடிய தன்மை வந்து இந்த பெருஞ்சீரகத்துக்கு சோம்புக்கு வந்து இருக்குது. அதனால தான். ஸோ இது எப்படி ப்ரிப்பேர் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஸ்பூன் சோம்பு எடுத்து வெறும் வானிலையில் லேசாக வந்து வறுத்துக்கோங்க. வறுத்துட்டு அதில் 2 டம்ளர் தண்ணி சேர்த்துடுங்க. அது நல்லா கொதித்து ஒரு டம்ளர் ஆனதுக்கப்புறம் ஃபில்ட்ரு பண்ணி அதில் டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி பனை கற்கண்டோ அல்லது நாட்டு வெல்லமோ சேர்த்து இதை வந்து கஷாயமாக பீரியடான அந்த 5 டேஸ் மட்டும் காலையில் எம்டி ஸ்டொமக்கில் குடிங்க. மற்ற நாளில் இதை வந்து குடிக்கக்கூடாது. குடிச்சிங்க அப்படின்னா கொஞ்சம் ப்ளீடிங் வந்து அதிகமாக போகிற மாதிரி இருக்கும். அதாவது கருப்பை வந்து க்ளீன் ஆகும். அதே சமயத்தில் இது வந்து ஃபஸ்ட்டு மந்த் நீங்கள் ட்ரை பண்ணும்பொழுதே Pregnancy பாசிட்டிவ் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. சப்போஸ் Pregnancy பாசிட்டிவ் ஆகலை அப்படின்னா 3 அல்லது 4 மாதங்கள் ட்ரை பண்ணுங்கள். அதற்கு கூடவே உடற்பயிற்சியும் சேர்த்து செய்யுங்க. ஏன்னா பிளாக்கேஜ் வர்றதுக்கு கொஞ்சம் முக்கியமான காரணமும் உடல் உழைப்பு இல்லாதது தான். அதனால சூரிய வெளிச்சத்தில் வாக்கிங் பண்ணுறதோ அல்லது வேறு ஏதாவது உடற்பயிற்சி செய்கிறதையோ வந்து செய்யுங்க. அதே போல் நிறைய தண்ணி குடிங்க. எவ்வளோக்கு எவ்வளோ தண்ணி குடிக்கிறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ பாடி வந்து டீடாக்ஸ் ஆகும். அதே சமயத்தில் முக்கியமாக செய்ய வேண்டிய யோகாசனங்களில் முக்கியமானதாக இருக்கிறது வந்து பட்டர்ஃப்ளை போஸும் பிரிட்ஜ் போஸும். கண்டிப்பாக இது ரெண்டையுமே வந்து செய்யுங்க. வாக்கிங்கும் பண்ணுங்கள். சூரிய வெளிச்சத்தில் அட்லீஸ்ட் ஒரு 10 நிமிஷமாச்சும் நில்லுங்க. உங்களால் முடிஞ்சது அப்படின்னா சூரிய நமஸ்காரம் வந்து செய்யலாம். இது எல்லாமே பிளாக்கேஜை கிளியர் பண்ணுறதுக்கு ரொம்ப ரொம்ப சப்போர்ட் பண்ணும். வெயிட் ஓவராக இருக்கக்கூடிய பெண்களுக்கு பிளாக்கேஜ் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக வெயிட் லாஸ் பண்ணுங்கள். வெயிட் லாஸ் பண்ணும்போதே உங்களுக்கு வந்து karbam தங்கிரும். ஏன்னா நம்ம சேனலில் நிறைய தோழிகள் 90 கிலோ இருந்தேன், நான் வந்து ஒரு 20 கிலோ குறைஞ்சேன், எனக்கு வந்து Pregnancy வந்து பாசிட்டிவ் ஆயிடுச்சுன்னு சொன்ன தோழிகளும் இருக்காங்க. அதே போல் 70 kg இருந்தேன், ஒரு 3 kg தான் குறைச்சி அதுக்குள்ளே எனக்கு Pregnancy பாசிட்டிவ் ஆயிடுச்சுன்னு சொல்லக்கூடிய தோழிகளும் இருக்காங்க. சில சமயத்தில் அதிகப்படியான கொழுப்பு சத்து காரணமாக கூட நமக்கு இந்த மாதிரி பிளாக்கேஜ் வர்றதோ அல்லது Pregnancy வந்து தள்ளி போயிட்டே இருக்கக்கூடிய பிரச்சனை வந்து வரலாம். அதனால் வந்து வெயிட் லாஸ்க்கும் நீங்கள் வந்து முயற்சி பண்ணுங்கள். இதற்கு கூடவே தினமும் வந்து இஞ்சி, பூண்டு, மிளகு, சீரகம், மஞ்சள் பொடி, பெருங்காயம் இது எல்லாமே வந்து ஏதாவது ஒரு வகையில் வந்து உணவில் வந்து சேர்த்துக்கிட்டே இருக்கணும். இதை நீங்கள் ரசமாக எடுத்துக்கிட்டிங்கனாலோ அல்லது சூப்பாக எடுத்துக்கிட்டிங்கனாலோ ரொம்ப ரொம்ப நல்லது. கண்டிப்பாக நான் சொன்ன விஷயத்தை ஃபாலோ பண்ணுங்கள். 100% உங்களுக்கு வந்து ரிசல்ட் கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள். சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு நல்ல தகவலோடு சந்திக்கலாம் தோழி. நன்றி.